ஐபோன் மீண்டும் தையிட்டி விகாரை பிரச்சனை. ஸ்ரீதரன் அங்கே போய் முன்னிலையாக இருக்கிறார். இப்போ என்ன பிரச்சனைடா, நான் ஏற்கனவே இந்த தையிட்டி விகாரையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் இது ஒரு உணர்வுகளை தூண்டுற பிரச்சனை. இது ஒரு மதம், அதாவது உலகத்தில் மதங்களால் தான் இன்றைக்கு அடிப்பாடு நடந்து கொண்டிருக்கு. பெருவாரி பெருவாரியான சண்டைகள் வந்து உலகம் முழுக்க மத மதங்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தமாக இருந்தாலும், யுக்ரைன் ரஷ்யா யுத்தமாக இருந்தாலும், அதுக்குள்ளேயும் ஒரு அவங்களோட பிராந்திய நலனாக இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு மத குளறுபடி ஒன்று இருக்குது. ரஷ்யாவில் வந்து அவங்க மத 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 தலைவர்கள் வந்து இந்த யூத, அதாவது யுக்ரைன் யூதர்களை வந்து ஒழிச்சு கட்டணும், ரஷ்யான கொண்டோளுக்கு கொண்டு வரணும் அவங்களோட அடிப்படை கொள்கை. ஆனால் அவங்கள பிராந்திய நலன் தான் முன்னு முன்னுக்கு நிறுத்தி அந்த யுத்தத்தை செய்து கொண்டு வராங்க. அதே மாதிரி தான் இந்தியாவிலேயும் பல சண்டைகள், அயோத்தியை இடித்தது அது அதுன்னு சொல்லி இந்த காஷ்மீர் பாகிஸ்தான் யுத்தம், இது எல்லாமே ஒரு மதங்களால் உருவாக்கப்பட்ட மதங்களா மதங்கள் மத கோட்பாடுகள் மத முரண்பாடுகளால் தொடர்ந்தும் நடந்து கொண்டிருக்கிற யுத்தங்கள். ஆனால் சொல்லப்படுறது பிராந்திய நலன்னு சொல்லி உண்மையிலே அவங்க உள்ளுக்கு இருக்கிறது மத குரோதங்கள் தான். இந்த இலங்கையிலையும் இந்த மதத்தை வச்சுக்கொண்டு இந்த பௌத்த பேரினவாதிகள் ஆரம்பித்த யுத்தம் கடந்த மு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைஞ்சாலும் இந்த யுத்தம் இல்லாத யுத்தம் இல்லாத இலங்கையை ஆட்சி செய்யறதுக்கு சிங்கள பேரினவாதிகளுக்கு இயலாது. ஒரு யுத்தம் இல்லாமல் இந்த இலங்கையை அவர்களுக்கு ஆட்சி இல்லைன்னா அவர் திறமையற்றவர்கள், அரசியல் திறமையற்றவர்கள், தூர நோக்கற்றவர்கள். அப்ப அவர்களுக்கு யுத்தம் இல்லாமல் இந்த நாட்டை ஆட்சி செய்யலாது. அப்படின்னா இவங்களுக்கு இங்க யுத்த மனோநிலை வேணும், யுத்த மனோ ஒரு முரண்பாடு வேணும், ஒரு இன முரண் இருக்கவே வேணும். ஒரு முன ஒரு இன முரண் இருந்து கொண்டு இருந்தால் தான் இந்த அரசியல் இலங்கையில உள்ள அரசியலை முன்கொண்டு செல்லலாம். அப்ப சிங்கள பேரினவாதிகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவ்வப்போது தங்களுக்கு சார்பான துறவிகளை கொண்டு கொண்டு வந்து இந்த உயர் பாதுகாப்பு வலயங்கள் இந்த மாதிரி தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் புத்தர் சிலை நிறுவுறது, அதை பிறகு பன்சாலையை பன்சாலைன்னு சொல்றது, பிறகு அதை பன்சாலை உடைக்க போ சட்ட ரீதியாக நடவடிக்கை போ பன்சாலை உடைக்க போகிறாங்க, தமிழ் தமிழர்களை எதிராக நிற்கிறாங்க, பௌத்தத்துக்கு பௌத்த மதத்துக்கு ஆபத்து வந்துட்டுன்னு சொல்லி சிங்கள பிரதேசத்தில் வந்து பிரச்சனை. அது ஒன்று மரியாதை சிங்கள மக்கள் வந்து அதை நம்புறது இந்த வரைக்கும் அதான் உண்மை. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த இந்த விகாரைகள்னு வரலாறு ஒன்றும் தெரியாது, இது உண்மை என்ன உண்மை சம்பவம் என்னன்னு அடிப்படை தெரியாது. அப்போ இவங்க இவங்களை தூண்டி இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பிறகு வர்றது இன முரண்பாடாக்கி இனங்களுக்கு இடையில குரோதங்களை வளர்த்து தங்களுடைய வாக்கு வங்கி அரசியலை வந்து தக்க வச்சு கொள்றதுக்கும் தங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை வந்து முன்னோக்கு கொண்டு போறதுக்கும் தான் இவங்கள் இந்த இந்த மாதிரியான மத குரோதங்களை உருவாக்குறதும் மத மத ரீதியான யுத்தங்கள் உலகத்தில் நடக்கிறதும் இங்கேயும் அந்த மத குரோதங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புறதும் இந்த சிங்கள பேரினவாதிகள். இதுக்கு உடந்தையா தான் எங்களோட தமிழ் இன தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லப்படுற இந்த அரசியல்வாதிகள் இருக்காங்க. இன்றைக்கு வந்து எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ரீதியாக பலவீனம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு தலைமை இல்லை, அது ஒரு தீர்க்கமான ஒரு தலைமை கிடையாது. தாங்கள்லாம் எல்லாரும் மீசை வச்சவெல்லாம் மீசை வச்சவனெல்லாம் தடிப்ப மீசை வச்சவனெல்லாம் தலைவர் மாதிரி வரதுக்கு முயற்சிச்சா அது நடக்காது. தமிழ் மக்களுக்குள்ள அது வந்து ஒன்று த தலைவருடைய கொள்கை கோட்பாடுகளோட குணங்கள், நடவடிக்கைகளோட கட்டுக்கோப்புகள், மக்களை வழிநடத்திய விதங்கள், எங்களுக்கான கட்டுமானங்கள் உருவாக்கிய விதங்கள்லாம் மக்களுக்குள்ள அடிப்படை ஆணி அடிப்படை ஆணி அடிச்ச மாதிரி பதிச்சுக்கிறாரு. அது யாருக்கும் மாற்ற இயலாது. எங்களோட ஜெனரேஷன் அழியணும், நாங்கள் எங்கெல்லாம் நாங்கள்லாம் அழியணும், எங்களோட எங்களோட பிள்ளைகளும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அவங்களெல்லாம் அழியணும். ஒரு ப ஒரு நாலஞ்சு ஜனவரி ஜெனரேஷன் போனால் தான் ஒரு ஓரளவுக்கு தெரியாத சனம் உருவாகும். இப்போ எல்லாம் தெரியும். நீங்கள் அப் அப்பேற்பட்ட ஆள் போல வாரத்துக்கு முயற்சி செய்கிறீங்க, ஆனால் உங்களால் இயலாது. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தோற்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. உங்களோட அரசு தே அரசு தமிழ் தேசிய அரசியல் வந்து நீங்கள் சரியான முறையில் வழிகாட்டுறதால, தமிழ் மக்களை சரியான முறையில் வழிகாட்டாதால, அவர்களுக்காக நீங்கள் செயல்படாததால, உங்களோட அரசியலை சரியான வழி இல்லை. நீங்கள் நினைக்கிறது பாராளுமன்றத்துக்கு வாக்குறதுக்கு ஒன்றே பாராளுமன்றத்துக்கு கழிச்சா சரின்னு சொல்லி தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்த போராட்டத்தை நீங்கள் சரியான திசையை நோக்கி நகர்த்தாதன் காரணத்தால, உங்களோட மக்கள் வெறுத்து ஒதுக்கிற காரணத்தினால இன்றைக்கு நீங்கள் நீங்கள் வந்து சிங்கள தேசிய சிங்கள பேரினவாத அஜெண்டாக்குள்ள பிடிபட்டு நீங்களும் இந்த மத தீவிரவாதத்தை மத தீவிரவாதத்துக்குள்ள அகப்பட்டு அந்த மத தீவிரவாதத்தை எதிர்க்கிறோம் என்ற போர்வையில மக்களை தூண்டி கொண்டிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் மக்களை தூண்டி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும் வாக்கு வங்கி இல்லை, உங்களுக்கு உங்களை வாக்கு வங்கி அழிஞ்சு கொண்டு போகுது. அடுத்த தேர்தலில் உங்களோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனபடியாக தான் நீங்கள் இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இந்த சிங்கள தேசியவாதிகளால் உருக்கப்பட்ட இந்த சூத்திரங்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இது எதிர்க்கிறோம், இந்த பன்சாலையை இடி என்று சொல்லி உங்களோட பிரச்சாரங்களை நீங்கள் கொண்டு போறீங்க. இன்றைக்கு மக்களை தூண்டி விட்டு வீதியில் இறக்கி நீங்கள் முன்னுக்கு போய் நின்று வாய்ஸ் கட் கொடுத்து வந்துருக்கிறீங்க. நீங்கள் நாளைக்கு உங்களோட பத்திரிகைகள் உங்களோட செய்திகள் வந்து நாளைக்கு பத்திரிகைகள் வரும், ஊடகங்களில் வரும். அப்போ நீங்கள் வீட்டு வீட்டில் போய் சிரித்து உங்களோட கொடுப்புகளை சிரித்து கொண்டிருப்பீங்க, என்ன நான் போட்ட பிளான் சரியாக வந்துட்டேன்னு சொல்லி. அதுதான் உண்மை. நீங்கள் உங்களோட வாக்கு வங்கி அரசியல் அதிகரிக்கிறதுக்கு சிங்கள பேரினவாதி எதை செய்தார்களோ மா திரும்பியா மறுவழியா நீங்களும் அதை தான் செய்கிறீங்கன்னு சொன்னால் சிங்கள பேரினவாதிகள் சிங்களவர்களை தூண்டுறதுக்காக தங்களுக்கு சார்பான பிக்குகளை வச்சு அங்கங்கே பிக்கு புத்த சிலைகளை வைக்கிற நிறுவுறதும், அதுக்கு பணங்களை செலவழிக்கிறதும், அதுக்கு எதிர்ப்பு வரும்போது தங்களுடைய தங்களுக்கு சார்பான இன்னும் அதிகமான புக்க புத்த பிக்குகளை அங்கே அனுப்புறதும், அவர்கள் மூலமாக சிங்கள மக்களிடத்தை இந்த பிரச்சனையை கொண்டு போகிறதும், அது சிங்கள தேசியவாத பிரச்சனையை உருவாக்குறதும் மாற்றுறதும், சிங்கள மக்களை அதை நம்ப வைக்கிறதும், அதன் பிற தாங்கள் அதை அது அதை எதிர்க்கிற மற்றாக்களை தோற்கடித்து தாங்கள் வாக்கு வங்கி அறுவடை செஞ்சு கொண்டு ஆட்சிக்கு போகிறது தான் சிங்கள பேரினவாதிகள் திட்டம். யுத்தம் இல்லாத ஒரு இலங்கையில அரசியல் செய்ய முடியாது இந்த சிங்கள பேரினவாதிகள். அதே தான் இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகளுக்கும் நடந்திருக்கு. தமிழ் தேசியவாதிகள் நினைக்கிறாங்கன்னு சொன்னா தமிழ் தேசியவாதிகள் அகப்பட்டிருக்காங்க, அதான் உண்மை. இவங்கள் இதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறாங்க, மக்கள் இதுக்குள்ள அகப்பட்டு கொண்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் எல்லா முழு முழு தமிழ் தேசிய மக்களையும் உங்களுக்கு ஒன்றிணைச்சு உங்க கொண்டு வரையலாம். நீங்கள் ஒரு நூறு ஐம்பது பேர் அதில் நின்று கொண்டு கத்தி கொண்டு நிற்கிறீங்க. அதால இந்த அழி அழிஞ்சு கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகள் வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்மே தவிர தமிழ் மக்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை. கட்டிய கட்டப்பட்ட ஆலயம் நீங்கள் கட்டும் வரைக்கும் பேசாமல் இருந்தீங்க. கோட்டாபாய அரசாங்கத்தில் இது கட்டைக்கு நீங்கள் பேசாமல் தான் இருந்தீங்க. நீங்கள் அங்கங்கே சும்மா கதைச்சு போட்டு பேச இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை இப்போ ஒரு ஒரு நியாயமான நம்பிக்கையான மக்களுக்கு எதிர்காலத்தை ஒரு நல்லா கொண்டு போகக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்திருக்க, அந்த அரசாங்கத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துறதுக்கு, அந்த அரசாங்கத்துக்கு நீங்கள் ப்ரெஷரை கொடுக்கறதுக்கு, அந்த அரசாங்கத்தை விழுத்துறதுக்கு தென்னிலங்கையில் என்ன மாதிரியான செயல்பாடுகள் நடக்குதோ அதே மாதிரியான செயல்பாடு நீங்கள் வடக்கிலையும் கிழக்கிலையும் மேற்கொண்டு வாரீங்க. அதுதான் உண்மை. அதை நீங்கள் மறுக்க இயலாது ஒரு காலமும். மாறாக தென்னில தென்னிலங்கை அரசியல்வாதிகள் வாக்கு வங்கி நிரப்புறது மாதிரியே உங்களோட வாக்கு வங்கியிலையும் அடுத்த முறை தேர்தலுக்கு நிரப்புறதுக்காக தான் இந்த போராட்டம் செய்கிறீங்களே தவிர தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கான உரிமைகளை இந்த காணியை பெற்றுக் கொடுக்கறதுக்கோ அல்லது இந்த இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வுக்கோ நீங்கள் இந்த போராட்டம் நடத்தலை என்பதுதான் உண்மை. இது நூறு வருஷம் இந்த போராட்டம் நடந்தாலும் நீங்கள் வந்து வாய்ஸ் கட் கொடுத்து நிற்பீங்க. ஆனால் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதை தர்க்க ரீதியாக சிந்திச்சு இன்றைக்கு இது என்ன நிலைமையில இருக்குது, இதுக்கு இதுக்கு என்ன செய்யலாம்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அரசாங்கத்தோட பேசி இதுக்கு ஒரு முடிவை காணணுமே தவிர வீதியில வந்து கொய்யோ கொய்யோன்னு கத்துறதால எந்த தீர்வும் வரப்போறது இல்லை. ஏன்னா அரசாங்கம் வந்து சகல மக்களுக்கும் சார்பா ஒரே மாதிரியான இதை நான் செய்யணும்னு சொல்லி சமமாக கொண்டு போகணும்னு சொல்லி திட்டம் போட்டு வேலை செஞ்சோன்னு இருக்குது. அதுக்குள்ள இந்த டித்வா புயல் வந்து ஒரு ஒரு சீரழிவை ஏற்ப பொருளாதார சீரழிவை ஏற்படுத்திருக்கு. அதுல இருந்து மீண்டு போகணும்னு சொல்லி அரசாங்கம் முயற்சி செய்யணும். ஆனா நீங்கள் என்ன செய்றீங்க? தென்னிலங்கை நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்கா ஒரு பக்கம் அஜெண்டா கொண்டு போறாங்க, அரசாங்கத்தை பிரட்டி தாங்கள் ஆட்சிக்கு வரது. ஏன்னா தங்களோட ஊழல் மோசடி அம்பலங்கள் வந்து தாங்கள் ஜெயிலுக்கு போக போறோம், தங்களோட வாக்கு வங்கி இல்லாம போக போகுது, தங்களோட அரசியல் வாழ்க்கை சூனியமாக போகிற பயந்து அஞ்சி நடுங்கி அவங்க அந்த வேலை செஞ்சு போது நீங்கள் என்ன செய்றீங்களா? வடக்கிலையும் கிழக்கிலையும் இருந்து கொண்டு நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரியான மத தீவிரவாத கும்பல்களுக்கு கும்பலான செயல்பாடுகளுக்கு நீங்கள் பூந்து தமிழ் மக்களுக்கு ஆதரவாக பேசுகிறோம்னு சொல்லி பேசி தமிழ் மக்களை உசுப்பேத்தி தமிழ் மக்களை சூடேற்றி வீதியில் இறக்கி சண்டை பிடிக்க வைக்கிறீங்களே தவிர தமிழ் மக்களை உருப்படியாக உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் உண்மை. இதை மறக்க யாராலையும் முடியாது. இதை மறக்கிறேன்னு சொன்னால் வந்து வாங்க, விவாதத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். நீங்கள் எங்க எங்க டீல் அடிச்சுக்கிறீங்க, நீங்கள் யார், நீங்கள் என்ன என்னென்ன பேசிக்கிறீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு என்னென்னலாம் செய்திருக்கிறீங்களோ எல்லா எல்லா தகவலும் என்னட்ட இருக்குது. ஆகவே நீங்கள் என்ன என்ன கரணம் போட்டு தையிடியில் நின்றாலும் தமிழ் மக்களுக்கு இதில் ஒன்றுமே ஆக போறதில்லை. தமிழ் கிறிஸ்தவ தேவாலயங்களை இடிக்கிறாங்க, இந்து தேவாலயங்கள் இடிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் உணர்வுகளை தூண்டுறீங்க, உணர்வுகளை தூண்டுறீங்க. ஆனால் உங்களால் இதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லி இந்த வரைக்கும் உங்களால் இயலாம், உங்களுக்கு கொடுக்க இயலாம, தமிழ் மக்களுக்கு கொடுக்க இயலாம இருக்கு. நீங்கள் தமிழ் மக்களோட பிரதிநிதிகளே இல்லை, நீங்கள் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள். ஸ்ரீதர் இந்த போன்ற எல்லாருமே சந்தர்ப்பவாத அரசியல் தூண்டி விட்டு மக்களை தூண்டி வீதியில் இறக்கி போட்டு அதில் வந்துட்டு வாய்ஸ் கொடுத்து வாய்ஸ் கார்டு கொடுத்து உங்களோட பேரை பதிவு செய்து போட்டு போறீங்கன்னா அடுத்த தேர்தலில் உங்களோட வாக்கு வங்கியை சரியான முறையில் பேணி பாதுகாக்கிறதுக்கும் அதிகரிக்கிறதுக்குமே தவிர இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு, வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களுக்கு, அதாவது தையிட்டி மக்களுக்கு சாதாரணமான காரியங்களை நிறைவேற்றுறதுக்கோ, அவருடைய துன்ப துயரங்களை அவரை விடுவிக்கிறதுக்கோ, அவருடைய காணிகளை பெற்றுக் கொடுக்கறதுக்கோ, அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோ இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. உண்மை இதுதான். இதை விட்டு போட்டு நீங்கள் எந்த நாளும் இப்படி தான் செய்து கொண்டிருக்க, எந்த நாளும் தெருவுக்கு வந்து கத்துறதும், நீங்கள் வந்து ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கட் கொடுக்குறதும், போய் சாராயத்தை குடிச்சு போட்டு வீட்டில் படுக்கிறது, இதுதான் உங்களோட தொழில். நீங்கள் வந்து ஒரு காலமும் தலைவர் பிரபாகரன் ஆக இயலாது. அவர் அவர் கொள்கை கோட்பாடு அதெல்லாம் வேறு. அவர் கடைசி வரைக்கும் இறுதி வரைக்கும் மக்களுக்காக நின்று தன் குடும்பத்தை அழித்து இந்த மக்களுக்காக தண்ணியை தியாகம் செஞ்ச மாதிரி சார் சிங்கள மக்களே போராடுறாங்க. அதை அதில் மாற்று கருத்தே இல்லை அவங்களுக்கு. சிங்கள மக்களே போராடுறாங்கன்னா சிங்கள தலைவரை காரி துப்பின்னு அவங்க அரகல காலத்து உங்களுக்கு தெரியும். ஆகவே நீங்கள் வந்து ஒரு நடிக்காதீங்க, நடிக்கிற அரசியலை செய்யாங்க. தமிழ் மக்களுக்கு நீங்கள் நடிக்கிற அரசியலை செய்து உங்களோட வாக்கு வங்கியை பாதுகாக்கிறதுக்கு இந்த காரியங்களை செய்கிறீங்க தவிர தமிழ் மக்களுக்கு இதால் எந்த விதமான நன்மைகளும் விளைய போகிறது இல்லை. அதான் உண்மை. உண்மையில் ஒரு தீர்வை இந்த அரசாங்கம், உண்மையில ஒரு தீர்வை இந்த அரசாங்கம் இந்த இந்த பிரச்சனைக்கு கொண்டு வர கொண்டு வரும்போது நீங்கள் உங்களோட பேரை முன்னுக்கு போட்டுக்கொள்வீங்க. அது உண்மையான ஒரு தீர்வை அரசாங்கம் இந்த இந்த பிரச்சனையை கொண்டு வரதான் போகுதா, நான் கொண்டு வர நீங்கள் என்ன சொல்வீங்க, நாங்கள் போராடித்தான் இந்த பிரச்சனைக்கு இந்த தீர்வு வந்தாண்டு நீங்கள் உங்களோட பேரை போடுறதுக்காக தான் முன்னுக்கு நிற்கிறீங்களே தவிர இல்லை. இந்த அனுர அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தே தான் தீ ஆகும். ஏன்னா அவங்களும் இதை இதை சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, உள்ளால பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்காங்க. என்னென்னு சொன்னால் இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. இந்த தே இந்த பஞ்சாலையை இப்போ இடிச்சா நாடு பத்தி எரியுமா? அதான் உண்மை. சட்டம் இரு சட்டம் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் இருக்கிற சட்டம் என்னன்னு தெரியும் எல்லாருக்கும். இந்த அந்த சட்டத்தில் சிங்கள மக்களுடைய பௌத்த மதங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்க முன்னுரிமை என்னன்னு தெரியும். ஆகவே சிங்கள மக்களோட அது ஊறி போயிருக்கிற பிரச்சனை, அதை ஊற வச்சுட்டாங்க, அதை நீங்கள் மாற்றல அது யாராலையும். ஆனால் தமிழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இருக்கைக்க கூட எந்த ஒரு பஞ்சாலையும் இடிங்கன்னு சொல்லி கோரிக்கை விடுக்கவும் இல்லை. அவர் சொன்னால் குடி திட்டமிட்ட குடியேறதை நிப்பாட்டுங்கோ, இப்போ தமிழ் மக்கள் வாழ்கிற பிரதேசங்களை அங்கீகரிங்கன்னு தான் திரும்ப திரும்ப வடகிழக்கு அங்கீகரிங்கன்னு தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கணும் வந்தவர். இங்கே இருக்க தேவாரங்க இல்லைன்னு சொன்னால் த கிளிநொச்சியில் த தலைவர் பிரபாகரன் காலத்தில் கிளிநொச்சி மா வன்னி முழுக்க கட்டுப்பாட்டில் இருக்க கிளிநொச்சியில் ஒரு பன்சாலை இருந்தது. அந்த மரத்துக்கு கீழே அந்த புத்தர் சிலை இந்த எடுத்தறியல யாராவது யாரும் உடைக்கல. ஆகவே தமிழ விடுதலை புலிகள் இந்த அவங்க தலை இயக்கம் தலைவர் இருந்திருந்தா இந்த பன்சாலையை உடையும் கொண்டு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும், இந்த மக்களோட மக்களுடைய காணிகளை கொடுக்கணும்னு கட்டாயம் அவங்க ப்ரெஷர் பண்ணிப்பாங்க. பன்சாலை உடைக்கிறது ஒரு தர்மமும் இல்லை, நீதியும் இல்லை. ஏன்னா எங்களோட கோயிலை உடைக்கிற மாதிரி தான், எங்களோட ஆலயங்களை உடைக்கிற மாதிரி தான் கட்டிட்டாங்க, இனி ஒன்றுமே செய்யலாது. ஆனால் அதுக்கான நிரந்தர தீர்வை தேடணுமே தவிர நியாயமான இப்போ தர்க்க ரீதியான பேசி இதுக்கான உண்மையான தீர்வை தேடணுமே தவிர சும்மா மக்களை தூண்டி கொண்டு வந்து ரோட்டில் விட்டு போராடுறோம் போராடுறோம்னு சொல்லி காலத்தை கடத்தி வருஷக்கணக்காக காலை கடத்தி உங்களோட வாக்கிய வங்கியை அதிகரிக்கிறத வந்து எங்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ் மக்கள் இதை விழிப்பாக இருக்கணும். இவங்கள் வந்து கள்ள பயலுவல், சாதாரண தமிழில் சொல்கிறேன்னா இவங்க கள்ள பயலுவல். இவங்களை எப்போதுமே எங்களை ஏமாற்றி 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 வாக்கு வங்கியை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்தில் போய் டீல் போட்டு தங்களோட வகுத்தை நிரப்புறதும் தங்களோட சொத்துக்களை அதிகரிக்கிறதும் தங்களுடைய பிள்ளைகளை பெரியாக்களாக அவங்க நாமல் ராஜபக்ச எந்த வேலையும் செய்யலாம், பல கோடி ரூபாய்க்கு கோடி கோடீஸ்வரனாக இருக்கிறார். அதே மாதிரி தான் ஸ்ரீதரன் மகனும் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆயிருந்தா எப்படின்னு சொல்லி விசாரிச்சா இவங்க காலத்துக்கும் உள்ளுக்கு இருந்து களி தின்ன வேண்டி வரும். இதான் உண்மை. இவங்க பச்சை கள்ளன்கள். தமிழ் மக்களை வித்து, தமிழ் மக்களை வாக்கு பெற்று பாராளுமன்றத்தை டீல் பேசி எங்களை வித்து தங்களுடைய வயிறை வளர்க்குற அரச அரசியல் தேசியம் பேசி தமிழ் தேசியம் பேசி வள வயிறை வளர்க்குற அரசியல்வாதிகளை தவிர தமிழ் மக்களுக்கு உண்மையாக உழைத்து தங்களோட உயிரை பரம்பரையை அழிக்கக்கூடிய ஆட்கள் இல்லை இவங்கள். தங்களுடைய பரம்பரையை தியாகம் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை இவங்கள். அப்பேற்பட்ட தலைவர்களை நாங்கள் வளர்ந்து நாங்கள் வாழ்ந்த நாங்கள். ஆகவே இவங்களை நம்பாதீங்க. இவங்கள் பச்சை கள்ளன். இவங்களை திருத்தவே இல்லாது. இவங்களை திருத்த வேலை இவங்களுக்கு பின்னால் போகிற வேலையை மட்டும் போட்டு உங்களோட உங்களோட வேலையை பாருங்க. நன்றி, வணக்கம்.